ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உறவே வேண்டாம் என்று உன்னை விட்டு விலகியிருப்பவர் நீதான் வேண்டுமென்று உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு நிமிடம் இந்த மந்திர வார்த்தையை சொல்லிப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது இன்னும் ஒரு மணி நேரத்தில் நடந்தே விடுமென்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் உன் ஆழ்மனதில் நீ நினைத்து கொண்டு இதை சொல். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ, உன்னை யார் தேடி வர வேண்டுமோ, உன்னிடம் யார் பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் நிச்சயமாக ஏற்படும். மனம் என்பது எப்பொழுதும் ஒரே நிலையில் இருக்கட்டும். எது நினைத்தும் குழம்பிக்கொண்டே இருக்காதே. வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமா சாயப்பா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எதை நினைத்து மனக்குழப்பம் அடைய வேண்டாம். நான் இருக்கிறேன். இதை மட்டும் உன் மனதார ஒரு நிமிடம் சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிட்டு divine magic call me now 60 at 1 என்று உன் மனதார ஒரு நிமிடம் சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவர் உன்னிடம் பேசிவிட்டார் என்ற மனநிலையோடு இதை சொல். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை விட்டு விலகி இருப்பவர், உன்னிடம் பேசாமல் மனவருத்தத்தில் இருப்பவர் யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக நடத்தி கொடுத்து உன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நீ நினைத்தவர் உன்னை அழைத்து பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.